நீங்கள் ஒருத்தருக்கு கொடுத்த உண்மையான அன்பும் அவங்க உங்களுக்கு கொடுத்த ரொம்ப பெரிய துரோகமுமே போதும் வாழ்க்கைனா என்ன அப்படின்றத முழுசாக உங்களுக்கு உணர்த்துறதுக்கு. நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில் பொறுமையும் பணிவும் ரொம்ப ரொம்ப அவசியம். ஆனால் எந்த அளவுக்கு அப்படின்றத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஏன்னா நம்மளை மதிக்காத இடத்துலையும் அதிகாரத்தால் ஆள நினைக்கக்கூடிய இடத்துலையும் நம்ம பொறுமையாகவும் பணிவோடையும் நடந்துக்கிட்டோம் அப்படின்னா அது நம்மளோட அடிமைத்தனத்தை காட்டும். ஒரு நபரை தவறான புரிதல்னால தப்பான கண்ணோட்டத்தில் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அவங்க யாருக்காக எந்த நல்ல விஷயங்கள் செஞ்சாலும் அது நம்மளோட பார்வைக்கு தப்பாக தான் தெரியும். வாழ்க்கையில் நம்ம பார்க்குறவங்க, பேசுகிறவங்க, பழகுறவங்க அப்படின்னு எல்லாத்தையுமே உடனே டக்குன்னு நம்புறதும் தப்பு. அதுக்குன்னு நம்ம கூடயே இருக்கிறவங்க, நமக்காக இருக்கிறவங்க அப்படின்னு யாரையுமே நம்பாமல் இருக்கிறதும் தப்பு. இதில் ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். தெளிவான மனசு அப்படின்றது தனக்கு தேவையானதை மட்டும் எடுத்துக்கிட்டு வாழ்க்கையை அழகாக ரசித்து வாழும். தெளிவில்லாத மனசு தான் எல்லாத்தையுமே போட்டு குழப்பிக்கிட்டு தன்னோட நிம்மதியை இழக்கும். தன்னோட விஷயங்கள் அப்படின்னா தப்பும் சரிதான், அடுத்தவங்களோட விஷயங்கள் அப்படின்னும் போது சரி கூட தப்பு தான் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனுஷங்களுக்கு மத்தியில தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். கூப்பிடும் போதெல்லாம் மாட்டேன்னு சொல்லாமல் ஓடி ஓடி வந்து உதவி செய்கிற வரைக்கும் நம்ம நல்லவங்களா தெரிகிறோம். அதுவே நம்மளால் முடியலை அப்படின்றத ஒரு தடவை எடுத்து சொல்லும்போது அவங்களோட பேச்சுலையும் செயல்லையும் நடவடிக்கைகள்லையும் மாற்றங்களை டக்குன்னு வெளிப்படுத்திடுறாங்க. நம்மளை ஒரு கெட்டவங்கள மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லை, அதில் இன்னும் ஒரு படி மேலே போய் நம்மளை பற்றி தப்பு தப்பாக கற்பனையும் செஞ்சுக்கிறாங்க. அதையே மற்றவங்க கிட்ட பரப்பியும் விட்டுடுறாங்க. எதுக்காக இந்த சோகம், எதுக்காக இந்த விரக்தி? எதுக்கு எடுத்தாலும் சட்டுன்னு கவலையும் படாதீங்க. முகத்தை இப்படி சோகமாகவும் வச்சுக்காதீங்க.
இப்படி கவலைப்படுறதுனாலையோ இல்லை சோர்ந்து உட்கார்றதுனாலையோ நடந்து முடிஞ்ச விஷயங்கள் எதுவும் மாறப்போகுதா அப்படின்னா நிச்சயமாக இல்லை.
என்ன செஞ்சால் இந்த சூழலை மாற்றலாம், இந்த நெருக்கடியை சரி பண்ணலாம் அப்படின்னு கொஞ்சம் யோசிங்க. இங்கே யாரும் நமக்கு கை கொடுத்துலாம் உதவுறதுக்கெல்லாம் வரமாட்டாங்க. நம்மளாவே தத்தி திணறி முன்னுக்கு வந்தாலுமே கூட எப்படி இவன்லாம் வந்தான் அப்படின்னு தான் சிந்திப்பாங்களே தவிர பரவாயில்லையே வந்துட்டானே அப்படின்னு யாரும் நம்மளை தட்டி கொடுக்கலாம் மாட்டாங்க. எல்லாரும் எல்லாருக்கும் எப்பயுமே நல்லவங்களாவே இருக்க முடியாது. ஆனாலும் எல்லாத்துக்கிட்டையுமே ஏதோ ஒரு சில விதமான நல்ல குணங்கள் அப்படின்றது நிச்சயமாக இருக்கத்தான் செய்யும். அதனால ஒரு நபரை ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ பார்க்குறதுனாலையோ பேசுறதுனாலையோ இவங்க இப்படித்தான் அவங்க அப்படித்தான் அப்படின்னு நம்மளாவே ஒரு கணக்கு போட்டுற வேண்டாம். மனுஷங்க எல்லாத்துக்கிட்டேயுமே எப்பயுமே ஒரே மாதிரி நடந்துக்கவும் மாட்டாங்க. அது சாத்தியமும் கிடையாது. அதனால் ஒரு நல்ல நபர்கிட்ட இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறைகளை வந்து பெருசுப்படுத்தாதீங்க. வாழ்க்கையில் சூழ்நிலைகள் உங்களுக்கு அதிக நெருக்கடியை கொடுக்கும்போது மனசு தளர்ந்து போயிடாதீங்க. உதவுறதுக்கு யாருமே இல்லையே அப்படின்னு உடஞ்சும் போயிடாதீங்க. நடந்து முடிஞ்ச விஷயங்களை நினச்சிட்டு இருக்கிறதுனாலையோ இல்லை அடுத்தவங்களை இங்கே நம்ம குறை சொல்லியோ எதுவும் மாறிட போகிறது கிடையாது. நீங்கள் அனுபவிக்கக்கூடிய அந்த மன வலி ஒவ்வொன்றும் உங்களை இன்னும் உறுதியானவராக மாற்றும். வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி போகிறதுக்கான வழிகளையும் ஏற்படுத்தும்.
அதனால பொறுமையாக இருங்க, நிதானமாக செயல்படுங்க, தன்னம்பிக்கை மட்டும் விட்டுறாதீங்க. ஒரு நபர் தப்பு செய்கிறாங்க, உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க, நீங்கள் அவங்கள மன்னிக்கிறீங்களா? எத்தனை தடவை வேணாலும் மன்னிச்சுக்கோங்க, அது உங்களோட விருப்பம். ஆனால் இதில் ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு நபர் தப்பு செய்ய செய்ய நம்ம மன்னிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த தப்பு செய்கிற நபருக்கு நம்ம என்ன செஞ்சாலும் அவங்க தான் நம்மளை மன்னிச்சிருவாங்களே அப்படின்ற ஒரு அசால்ட்டுத்தனம் வந்துடும். உறவுகள் வேணும், சொந்த பந்தங்கள் வேணும் அப்படின்றதுக்காக 10ஓட 11ஆ ஒரு கூட்டத்தில் இருக்கிறத விட கெத்தோட தனியாக வாழ்கிறது எவ்வளவோ மேல். நம்மளா வழியக்க போய் பேசணும் அப்படின்னா கண்டுக்க மாட்டாங்க, மதிக்க மாட்டாங்க, பேச மாட்டாங்க. சரி, ஒரு குறிப்பிட்ட இடைவெளியோடு இருக்கலாமே அப்படின்றதுக்காக கொஞ்சம் ஒதுங்கி இருந்தோம் அப்படின்னா ஏதோ வசதி வந்துருச்சு போல் இருக்கு, அதுதான் யாரையுமே கண்டுக்க மாட்றான் அப்படின்னு பேசுவாங்க. ஆக நம்ம எப்படி இருந்தாலும் நம்மளை பார்த்து விமர்சனம் செய்யக்கூடிய உலகம்தான் இது. அதனால நீங்கள் நீங்களா இருங்க. விருப்பப்பட்டவங்க உங்களோட இருக்கட்டும், விருப்பம் இல்லாதவங்க உங்களை விட்டு விலகி போகட்டும்.